பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவோட வீட்டில் இனியா செழியன்னு எல்லாருமே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் கோபி தான் நல்ல அப்பா அப்படின்னு சப்போர்ட் பண்ணாலும் இங்கே எழில் மட்டும் எப்பயுமே பாக்கியாவுக்கு துணையாக இருக்கார். அதனால் எழிலை நினச்சி பாக்கியா ரொம்பவே பெருமைப்படுறாங்க. பாக்கியா எப்பயும் போல் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றி யோசிக்காமல் ஹோட்டலில் போய் அங்கே அவங்களோட வேலையில் கவனம் செலுத்துகிறாங்க. ஹோட்டலில் நல்லபடியாக வேலை செஞ்சு சம்பாதிச்சாதான் என் குடும்பத்தை பார்த்துக்க முடியும். இது புரிஞ்சுக்காம என் அத்தை என் பசங்கன்னு எல்லாரும் இங்கே கோபியவே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாலும் அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் எடுத்த முடிவுலையும் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலையை கவனமாக பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாக்கியாவும் அந்த சமயம் எழில் பாக்கியாவை பார்க்க பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. பாக்கியாவை பார்த்த உடனே எழில், அம்மா நீ நல்லா தானமா இருக்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நம்ம அப்பா கோபியால் வந்துக்கிட்டே இருக்குது, நீ எப்படி தான் சமாளிப்பியோ அப்படின்னு உன் ஞாபகமாகவே இருக்குமா. இன்றைக்கி வசந்த் சார் ஃபோன் பண்ணி வேலைக்கு என்னை வர சொல்லிட்டாருமா, ஆனால் போகலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்பவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது, அப்பாவால் தானே இந்த வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு சொல்ல அதுக்குடனே பாக்கியாவும், உனக்கு வாய்ப்பு கிடைச்சதே பெருசு, அது உங்கள் அப்பாவால் கிடைச்சதை நினச்சி நீ சந்தோஷப்படு. இது வரைக்கும் உங்கள் அப்பா உனக்காகவோ இல்லை செழியனுக்காகவோ இனியாவுக்காகவோ பெருசாக எதுவும் செஞ்சதே இல்லை. நமக்குன்னு ஒரு வீடை கட்டி கொடுத்தாரு, அதுக்குண்டான பணத்தையும் வாங்கிட்டு தானே போனார். அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பாவால் இந்த கிடைச்ச வாய்ப்பை பற்றி யோசிக்காமல் வாய்ப்பு உன்னை தேடி வந்திருக்கு, அதை நல்லபடியாக செஞ்சு கொடுத்து அதன் மூலமாக நீ முன்னேறணும். இங்கே வந்து எங்களை நீ பார்த்துக்கலனாலும் பரவாயில்ல, உன்னையே நம்பி இருக்கிற அமிர்தாவையும் நிலாவையும் நீ நல்லபடியாக பார்த்துக்கணும், நீ முன்னேறணும், கை நிறைய சம்பாதிச்சா எனக்கும் பெருமையாக இருக்கும், நீயும் சந்தோஷமாக இருப்ப, மறுபடியும் நீ உன் குடும்பமாக நம்ம வீட்டுக்கே வந்துட்டா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கு உடனே எழிலும், கண்டிப்பாம்மா நீங்கள் நினச்ச மாதிரி எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திப்பேன், எனக்கு ஏற்பாடு செஞ்ச ஃபங்க்ஷனை கூட நீங்கள் பார்க்கக்கூடாது, நான் சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் என் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு உங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்ச என் அப்பாவை கண்டிப்பாக நான் சும்மா விட போகிறதே இல்லை. உங்கள் அருமை என்னன்னு புரிய வச்சு சரியான நேரத்தில் கோபி அப்பாவுக்கு சரியான பாடத்தை நான் புகட்டுவேம்மா அப்படின்னு இங்கே வந்து எழில் சொல்லும்போது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், கிடைச்ச வாய்ப்பை நீ நல்லா பயன்படுத்து, அதுவே போதும். உங்கள் அப்பா வழிக்கு என்றைக்கும் நம்ம போகவே கூடாது, அவர் நம்ம வழிக்கு வந்தாலும் சும்மா விடக்கூடாது எழில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியா. இங்கே அமிர்தாவும் பாக்கியாவோட ஹோட்டலில் அவங்களுக்கு துணையாக இருக்கிறதால முன்ன மாதிரி கஸ்டமர் எல்லாம் நம்பிக்கையே இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டலை தேடி வராமல் இப்போ இந்த பூஜை ஆர்டருக்காக பாக்கியா ரொம்ப நல்ல முறையில் பொருட்கள் எல்லாத்தையுமே ரொம்ப தரமாகவும் ஸ்வீட் எல்லாத்தையுமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் செஞ்சு கொடுத்ததால பாக்கியாவோட ஹோட்டலை நம்பி நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. இதை பார்க்கும்போது பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வர கஸ்டமர் எல்லாருமே நீங்கள் ஏற்கனவே இந்த பூஜை ஆர்டரெல்லாம் எடுத்து ரொம்ப நல்லபடியாக செஞ்சுருக்கீங்க, கம்மியான விலையில் நீங்கள் தரமான பொருட்களையும் இந்த ஸ்வீட்டையும் கொடுத்துருக்கீங்க, இதே மாதிரி நீங்கள் இனி ஆர்டர் போட்டாலும் நாங்கள் கண்டிப்பாக அந்த ஆர்டரை வந்து நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே செல்வியும், அக்கா நீ கூட அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக நம்மளுக்கு பெருசாக எந்த லாபமும் கிடைக்கலன்னு உடனே கோவத்தில் தான் இப்படி அடுத்த ஆர்டரை எடுத்து நடத்துகிற போல அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீ நல்லாவே திட்டம் போட்டு தான்க்கா இது எல்லாத்தையுமே செஞ்சுருக்க. ஏற்கனவே பிரியாணி ஆர்டர் பிரச்சனையில் யார் இருக்காங்க, யார் மூலமாக அந்த பிரச்சனை எல்லாமே வந்தது அப்படின்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிட்ட. இன்னொரு பக்கம் இந்த பூஜை ஆர்டர் மூலமாக உனக்கு நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் முன்ன மாதிரி நம்ம மேலே சந்தேகப்பட்டு சாப்பிட வரலாமா வேண்டாமா அப்படின்னு கஸ்டமர் யாருமே யோசிக்காமல் நம்ம ஹோட்டலை நம்பி வந்து சாப்பிட்றாங்கக்கா. எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் இப்படி ஒரு ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்கக்கா. ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இப்படியெல்லாம் நடக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் என் வீட்டில் உள்ளவங்க தான் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் இந்த ஹோட்டலில் நல்லா வருமானம் வர வச்சாதானே என் பிள்ளைங்களையும் பார்த்துக்க முடியும், குடும்பத்தையும் கவனிக்க முடியும். ஆனால் இதுக்கு பிரச்சனையாக இருக்க கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்புன்னு என் அத்தை கூட என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்க செல்வி. அதுதான் ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. என்ன செய்யனே தெரியல. ஹோட்டலுக்கு வந்தால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. வீட்டில் இருந்தால் ஒரு பக்கம் செல்லியன், இனியா, இன்னொரு பக்கம் எங்கள் அத்தைன்னு இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. பிரச்சனையை நீ வளர விடக்கூடாது, கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது பேசினா மறுபடியும் வீட்டில் பெரிய பிரச்சனை வருது. யார் என்ன சொன்னாலும் ஆனாலும் நான் இந்த பிரச்சனையை அப்படியே விட போகிறதில்ல. இந்த கோபி செஞ்ச ஒவ்வொரு வேலைக்கும் அவருக்கு சரியான பதிலை நான் வாங்கி கொடுக்காம விட போகிறதே கிடையாது அப்படின்னு தன்னுடைய முடிவில் பாக்கியா ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. ஹோட்டலில் ஒவ்வொரு வேலையும் ரொம்பவே நேர்த்தியாக அழகாக செய்கிறாங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் கோபியோட ஃப்ரெண்ட் செந்தில் அவருக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட கோபியை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் தான் கோபிக்கு உதவி செய்யணும், எப்படியோ இப்போ வெளியில் வந்துட்டான் கோபி, ஆனாலும் மறுபடியும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவன் அவன் வேலையை பார்க்குற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், எந்த பிரச்சனையும் என் ஃப்ரெண்டு கோபிக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் நான் எதிர்பார்த்த மாதிரியே பணத்தை கொடுத்துருங்க, அது போதும், நீங்கள் சொன்னதை விட அதிகமாகவே கோபி சாருக்கு நான் உதவி செய்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே வந்த கோபியும், ஆமாம் இப்போ என்ன செய்யறது, அந்த பாக்கியா வேற என் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவே மாட்டா போல, அவளை நான் ஜெயிச்சு காட்டணும் செந்தில் அப்படின்னு சொல்ல, அதுக்கு செந்திலும், நீ செஞ்சதும் பெரிய தப்பு தான் கோபி, உன்கிட்ட நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், பாக்கியா சிஸ்டர் அவங்க வேலையை பார்க்குறாங்க, நீ உன் வேலையை மட்டும் பாருன்னுட்டு இப்போ பாரு பிரச்சனையில் நீ வசமாக மாட்டிக்கிட்ட. எந்த ஷெஃப்பை நம்பி ஒரு வேலையை கொடுத்தியோ அந்த ஷெஃபுக்காக வீணாக பணத்தெல்லாம் செலவு செஞ்சியோ அது எல்லாமே இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அந்த ஷெஃப் உன்னை பற்றின எல்லா உண்மையும் பாக்கியா கிட்டேயும் சொல்லிட்டாரு. இப்போ நீ தான் அந்த தப்பை செஞ்சேன்னு போலீஸ் நம்புறது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்துள்ளவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் உன்னை பற்றி தெரிஞ்சு போச்சுல. இதெல்லாம் உனக்கு வேணுமா? இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா உன் க்ளவுட் கிச்சன் ரெஸ்டாரண்ட்டை நீ நல்லபடியாக நடத்தியிருந்தா இன்னும் அதிகமாக ஆர்டர் வந்திருக்கும், நீ உன் பிஸ்னஸை நல்லா கவனிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ பாரு, நீ எங்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது, உனக்காக வக்கீலுக்கு வேற நிறையா பணம் கொடுக்கணும். ஏன் கோபி இப்படியெல்லாம் செய்கிற? மறுபடியும் உனக்கு பாக்கியா சிஸ்டர் மேலே தான் கோபம் இருக்கே தவிர்த்து திருந்தி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஏன் நீ நினைக்க மாட்டேங்கிற அப்படின்னு கோபி கிட்ட சொல்ல, போதும் செந்தில், நீ எனக்கு வக்கீலெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உதவி செஞ்ச, அதோட நிறுத்திக்கோ. எனக்கு யாரும் இப்படி பாக்கியாக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா கொஞ்சம் கூட பிடிக்கவே மாட்டேங்குது. நீ அதனால் சொன்னதையே சொல்லாத. நான் கண்டிப்பாக அந்த பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் செய்ய தான் போகிறேன். அவள் இப்போ ஹோட்டல் நடத்தி நல்லபடியாக வருமானம் எடுத்துருவான்னு எனக்கு நல்லா தெரியும். மறுபடியும் மறுபடியும் அந்த பாக்கியாவை ஏதாவது செஞ்சு அவள் கண்டிப்பாக என்னை அவமானப்படுத்தின மாதிரியே நானும் செய்ய தான் போகிறேன். அப்போ என்னை பற்றி அவள் நல்லா புரிஞ்சுப்பா. என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை அவமானப்படுத்திட்டா. ராதிகா என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, மையுவை பேசக்கூட விட மாட்டேங்கிறா. அப்படி இருக்கும்போது என் வீட்லேயே எனக்கு நிம்மதி இல்லாமல் செஞ்சுட்டா இந்த பாக்கியா. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, இங்கே என் ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாருமே என்னை தேடி வந்து பாக்கியா மேடம் ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க, அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு அந்த பாக்கியா பண்ணதுக்கு அப்புறமாவும் அந்த பாக்கியாவை நான் சும்மா விட்டா அந்த பாக்கியா என்னை பற்றி என்ன நினைப்பா? நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு பிஸ்னஸை பற்றி எல்லாம் தெரியும். அப்படி இருந்தும் அந்த பாக்கியா முன்னாடி நான் அவமானப்பட்டு நிற்கிறதா? முடியவே முடியாது செந்தில். நான் எவ்வளோ பணம் செலவு செஞ்சாலும் பரவாயில்ல, நான் தான் இதில் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக கோபி பேசுகிறாரு. இங்கே ஷெஃபுக்கு பணத்தை கொடுத்து ஷெஃபோட மனசை மாற்றணும் அப்படின்றதுக்காக ஷெஃபுக்கு ஃபோன் பண்ணால் கோவமாக இருக்கிற ஷெஃப், இந்த கோபி சாரால் தான் இப்போ என் குடும்பம் இந்த நிலமையில இருக்குது. நான் இந்த மாதிரி கோபி சார் பணத்தை கொடுத்து செய்ய சொல்லியிருந்தாலும் பாக்கியா மேடம் ஹோட்டலில் இப்படிப்பட்ட பிரச்சனையை செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு மனசு மாறின ஷெஃப் கோபியோட ஃபோனை எடுக்காமல் அமைதியாகவே இருந்துடுறாரு. பாக்கியா மேடம் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் கோபி சார் பேச்சை கேட்டு நம்ம எந்த விதமான தப்பையும் செய்யவே கூடாது அப்படின்னு ஷெஃப் நினைக்கிறாரு. அதனால் கோபி ஃபோன் பண்ணாலும் அதை எடுத்து பேசக்கூடாது அப்படின்ற முடிவில் இருக்காரு ஷெஃப் ஆனந்த். உடனே கோபியும் இந்த ஷெஃப் ஆனந்த் முழுசாக பாக்கியாவோட பக்கம் இருக்கிறதால நம்ம ஃபோன் செஞ்சால் கூட எடுத்து பேச மாட்டேங்கிறாரு. இப்படியே விட்டால் நமக்கு தான் பிரச்சனை அதிகமாகும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்ச கோபியும் பேசாமல் இங்கே ஷெஃப் ஆனந்தோட வீட்டுக்கே போய் பேசி மனசை மாற்றிட வேண்டியதான். அவர் குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுப்போம், அவருக்கு தேவைக்கு அதிகமான பணத்தை கொடுப்போம், பணத்தை பார்த்தா யாரும் மனசு மாற மாட்டாங்களா என்ன அப்படின்னு நினச்ச கோபியும் அவரோட ஃப்ரெண்டு செந்திலையும் வக்கீலையும் கூட்டிகிட்டு ஷெஃப் ஆனந்தோட வீட்டுக்கே போயிடுறாரு. கோபியை பார்த்த உடனே ஷெஃப் ஆனந்த், என்ன இந்த கோபி சார்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினச்சோம், வீடு தேடி வந்திருக்காரு, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு ஷெஃப் ஆனந்தும் கோபியை வீட்டுக்குள்ளே வர சொல்ல உடனே வக்கீலும் இங்கே வந்து செந்திலும் இங்கே ஷெஃப் ஆனந்தோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே ஆனந்தோட ஒய்ஃபும் இங்கே கோபியை பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏற்கனவே செஞ்ச பிரச்சனை பத்தாதுன்னு வீடு தேடி வேற வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஷெஃப் கிட்ட சொல்கிறாங்க, அந்த கோபியை முதல்ல வெளியில் போக சொல்லுங்க, அவர்கிட்ட ஏங்க நீங்கள் பேசணும்னு கேட்க கொஞ்சம் பொறுமையாரு, என்னன்னு பார்ப்போம்னு சொல்கிறாரு ஷெஃப் ஆனந்தும். அங்கே வந்த கோபி ஷெஃப் ஆனந்த் கிட்ட, என்ன ஆனந்த், உங்களை நம்பி தான் எவ்வளோ பெரிய வேலையை நான் கொடுத்தேன், உங்களுக்கு நீங்கள் பொறுப்பாக நடந்துப்பீங்கன்னு பார்த்தேன். இப்படி பாக்கியாவோட பேச்சை கேட்டுட்டு நான் தான் உங்களை இவ்வளோ பெரிய பிரச்சனையை செய்ய சொன்னேன் அப்படின்னு நீங்களே போலீஸ்கிட்ட என்னை வசமாக மாட்டி விட்டுட்டீங்களே, உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தானே உங்களுக்கு பணத்தெல்லாம் கொடுத்து உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சேன். நீங்கள் இப்படி மனசு மாறுவீங்க, பாக்கியா பக்கம் போவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஆனந்துக்கிட்ட கோபி வந்து சொல்லும்போது உடனே இங்கே ஆனந்தம், கோபி சார் என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி மனசு மாறணும் உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் சொன்ன எல்லா வேலையவும் அந்த பிரியாணி ஆர்டரில் செய்ய போய் தான் அங்கே கஸ்டமர் முன்னாடி பாக்கியலட்சுமி அவமானப்பட்டு நின்னாங்க. ஹோட்டலை 3 நாள் மூடினாங்க. இது எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்த பணத்தால் தான் நான் அந்த ஒரு வேலையெல்லாம் செஞ்சேன். ஆனாலும் மறுபடியும் அந்த பிரியாணியை என் பொண்ணே சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டான்றதை பக்கத்துல இருந்து பார்த்ததுக்கு அப்புறமாவும் நான் இப்படி ஒரு வேலையை செய்யவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்துட்டேன். பணத்துக்காக என் குடும்பத்தை பற்றியோ என்னை பற்றியோ மற்ற வந்து சாப்பிட்ற கஸ்டமரை பற்றியோ யோசிக்காமல் இருந்தது பெரிய தப்பு தானே. ஹோட்டலில் வேலை பார்த்த நான் பொறுப்பாக இருந்திருக்கணும், பணத்து மேலே ஆசைப்பட்டிருக்கவே கூடாது. ஆனால் மறுபடியும் நீங்கள் என்னை தேடி வந்தது பெரிய தப்பு. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் மனசு மாறுற மாதிரி இல்லை. நான் வந்து பாக்கியா மேடம்க்காக மட்டும்தான் அங்கே வந்து எல்லா உண்மையும் சொன்னேனே தவிர்த்து இனி உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய நான் தயாராகவே இல்லை அப்படின்னு ஷெஃப் ஆனந்த் சொல்லிடுறாரு. உடனே கோபியும், என்ன ஷெஃப் ஆனந்த் நீங்கள் அந்த பாக்கியாவோட பேச்சை கேட்டுக்கிட்டா நீங்கள் என்கிட்ட இப்படி பேசுறீங்க? நீங்கள் நல்லா இருக்கணும் தானே நான் யோசிக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கி தரேன். உங்கள் பொண்ணு நான் நல்லபடியாக படிக்க வைக்கிறேன். உங்கள் பொண்ணுக்கும் இந்த உங்கள் வீட்டுக்கும் தேவையான எல்லா வந்து செலவையும் நானே ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு கேளுங்க, அதை விட அதிகமாக நான் தரேன். ஆனால் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும். பாக்கியா முன்னாடி நான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. என் முன்னாடி தான் அந்த பாக்கியா எப்பயுமே அவமானப்பட்டு நிற்கணும். அதுக்காக தானே நான் உங்களை நம்பி இவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டேன். ஆனால் அந்த திட்டத்தின் மூலமாக நானே இப்போ இந்த நிலமையில இருக்கேன். உங்களால் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும். அதனால தான் வீடு தேடி உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்தாங்க இந்த பணம் எல்லாமே உங்களுக்கு தான், உங்கள் பொண்ணுக்காகவும் உங்கள் வீட்டுக்காகவும் தான் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது ஷெஃப் ஆனந்தோட ஒய்ஃபுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏற்கனவே பணத்தை கொடுக்க போய் தான் நாங்கள் இந்த நிலமையில இருக்கோம், வெளியில் தலை காட்ட முடியல, வேற வேலை ஏதாவது பார்க்கலான்னு போனால் கூட இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் இந்த கோபி சார் இப்படி வீடு தேடி வந்து பணத்தை கொடுத்து தேவையில்லாத வேலையை செய்ய சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஷெஃப் ஆனந்த இங்கே வந்து அவங்க ஒய்ஃப் கூப்பிட்டு சொல்கிறாங்க, வேண்டாங்க, நம்மளுக்கு பணம் முக்கியம் இல்லை, சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். நம்ம பொண்ணோட நிலமையை பார்த்தீங்கல்ல, மறுபடியும் நீங்கள் பொய் சொல்லி பாக்கியா மேடமை தலகுனிய வைக்கணும்னு நினச்சி இந்த பணத்தை வாங்கினீங்கன்னா நம்ம குடும்பத்தோட நிலமை தான் வேறு மாதிரி ஆயிரும். பாக்கியா மேடம் ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் இந்த மாதிரியான இவருக்கு உதவி செஞ்சு அவங்கள தலகுனிய விடக்கூடாது. நீங்கள் தப்பு செஞ்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தும் பாக்கியா மேடம் அவங்க ஹோட்டலுக்கு உங்களை வேலை பார்க்க கூப்பிட்ருக்காங்கன்னா உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான். அதனால் இந்த பணம் வேண்டான்னு சொல்லி இவங்க 3 பேரையும் வெளியில் அனுப்பிடுங்க, அதுதான் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம பொண்ணுக்கும் நல்லதுங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஷெஃப் ஆனந்த் என்ன செய்யனே தெரியல. உடனே வந்து இங்கே கோபிக்கிட்ட சொல்கிறாரு, சார் எனக்கு இந்த பணம் வேண்டாம் சார், நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இங்கே என் பொண்ணோட நிலமையை பார்த்தீங்களா, என் பொண்ணு அந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ கஷ்டப்பட்டா சார். அதே மாதிரி அந்த பிரியாணியை சாப்பிட்ட எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
அவங்களுக்கு உண்டான பணத்தையும் பாக்கியலட்சுமி மேடம் கொடுத்தாங்க. நான் செஞ்ச தப்புக்காக கஸ்டமர் எல்லாத்துக்கும் பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை ஏற்பாடு செய்ய அவங்க நகை, அவங்க பொண்ணோட நகைன்னு எல்லாத்தையுமே அவங்க வந்து அடகு வச்சுருக்காங்க. கொஞ்சம் நகையை விற்றுருக்காங்க. எவ்வளோ பிரச்சனை சார் அவங்களுக்கு. வேண்டாம் சார், நான் வந்து சொன்னது சொன்னதாகவே இருக்கட்டும். நீங்கள் தானே சார் தப்பு செஞ்சீங்க, நீங்கள் தானே என்னை எல்லாத்தையுமே செய்ய சொன்னீங்க, அப்புறம் ஏன் சார் நான் மாற்றி சொல்லணும்? பாக்கியா மேடம் மேலே எந்த தப்புமே இல்லையே, எனக்கு இந்த பணம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு இங்கே ஷெஃப் ஆனந்த். உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, ஷெஃப் ஆனந்த், இது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லவனாகவே பேசிட்டேன், அதனால தான் நான் கொடுக்குற பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ சொல்கிறேன், உங்கள் குடும்பத்துக்காக சொல்கிறேன், பணத்தை எடுத்துட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யுங்க. இந்த பணத்தை வாங்க மாட்டேன்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கவே முடியாது. அப்படி இருக்க நான் விடவும் மாட்டேன். பாக்கியா எனக்காக செஞ்ச இந்த பிரச்சனையிலிருந்து நான் அவமானப்படாமல் வெளியில் வரணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன். என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்கள் பொண்ணும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அப்புறம் நான் ஏதாவது செஞ்சுட்டேன்னு நீங்கள் தான் ரொம்ப மனசு வேதனைப்பட வேண்டியதாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இங்கே கோபி இப்படி பேச பேச ஷெஃப் ஆனந்துக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்ன செய்யன்னு தெரியல, பேசாமல் பணத்தை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னுட்டு அவரோட பொண்ணையும் அவருடைய குடும்பத்தையும் நினச்சிட்டு இந்த கோபியால் நம்ம குடும்பத்துக்கு வேற எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு வேற வழி இல்லாமல் கோபி கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு அங்கே எல்லாரும் முன்னாடியும் மறுபடியும் இங்கே போகும்போது இங்கே வக்கீல் முன்னாடியும் எல்லார் முன்னாடியுமே வந்து பாக்கியா மேடம் தான் வந்து இந்த மாதிரி பொய் சொல்ல சொன்னாங்க, கோபி சார் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு பொய்யா இவங்க கோபி சொல்ல சொன்ன எல்லாத்தையுமே சொல்லிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு ஷெஃப் ஆனந்த். ஆனால் இங்கே கோபி இப்படி செஞ்சதோ இல்லை ஷெஃப் ஆனந்த் அந்த பணத்தை வாங்கினதோ ஆனந்தோட ஒய்ஃபுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பாக்கியா மேடம் எவ்வளவோ நம்ம குடும்பத்துக்கு உதவி செஞ்சுருக்காங்க, ஆனாலும் என் வீட்டுக்காரர் குடும்பத்துக்காக பயந்துக்கிட்டு இந்த பணத்தை வாங்கிட்டாரே, இது எப்படியாவது பாக்கியா மேடம்க்கு சொல்லணும், இவங்க எல்லாரும் போடுற திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பாக்கியா எப்பயும் போல் தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஒரு பக்கம் இனியா, இன்னொரு பக்கம் ஈஸ்வரின்னு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. பாக்கியாவை கண்டுக்காத மாதிரியும் பாக்கியா கிட்ட பேசவே கூடாது அப்படின்ற முடிவுலையும் இருக்காங்க. பாக்கியாவும் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனால் இனியா எழில்செழியன் மட்டும் சாப்பிடாம அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஆனால் உடனே இங்கே ஜெனியும் எத்தனை முறை தான் சொல்கிறது பாட்டி, நீங்களும் என்ன இப்படியே ஆன்ட்டி மேலே உள்ள கோவத்தில் சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் என்ன செய்கிறது? நீங்கள் ஏன் பாட்டி வந்து பாக்கியா ஆண்டியை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நம்ம குடும்பத்துக்காக தானே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. பிரச்சனைன்னு வந்தது பாக்கியா ஆண்டிக்கு மட்டும் இல்லை, அவங்க ஹோட்டலுக்கு ஒரு பிரச்சனைனா அது நம்ம குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை தான். அதை கூட புரிஞ்சிக்காம நீங்கள் என்னவோ கோபி அங்கிளுக்கு மட்டும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு ஆன்ட்டி நமக்காக தானே கஷ்டப்பட்டு அங்கே ஹோட்டல்லையும் வேலை பார்த்துட்டு வீட்லேயும் வந்து சமைச்சு வைக்கிறாங்க, நீங்கள் என்னவோ வேண்டான்னு சொல்லி சாப்பிடாம இருந்தா என்ன பாட்டி, நீங்கள் பெரியவங்களா இருக்கீங்க, பொறுப்பாக இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் கூட ஆன்ட்டியை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு தாத்தா பக்கத்தில் இல்லைனாலும் ஆறுதலாக இருந்து உங்களை நல்லா கவனிக்கிறது இங்கே வந்து நானோ இல்லை இனியாவோ செழியனோ இல்லை, பாக்கியா ஆன்ட்டி மட்டும்தான். மற்றவங்க ஆன்ட்டியை புரிஞ்சுக்கலனாலும் நீங்களாவது அவங்களுக்கு கூட துணையாக இருப்பீங்கன்னா ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு ஜெனி ரொம்பவே கோவமாக இங்கே ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. உடனே ஈஸ்வரியும் ஏன் மருமகளாக பாக்கியா இருந்தா அவள் என் பேச்சை கேட்டிருப்பா, அவள் இப்போ ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கா, அதனால தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா. அப்படி என் பேச்சை கேட்காத பாக்கியா சமைச்சு வச்சா நான் வந்து சாப்பிடணுமா என்ன அப்படின்னு கோவத்தில் பேசுகிறாங்க. அந்த சமயம் ஷெஃப் ஆனந்தோட ஒய்ஃப் பாக்கியாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே வந்துடுறாங்க. உடனே பாக்கியாவும் ஆனந்தோட ஒய்ஃப் என்ன இந்த சமயம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க செல்வி. உடனே செல்வியும் அக்கா என்னக்கா இந்த நேரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, பாக்கியா மேடமை பார்க்கறதுக்காக தாம்மா வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது பிரச்சனையான்னு சொல்ல, ஆமாம் பெரிய பிரச்சனை தான், பாக்கியா மேடமுக்கு வராத பிரச்சனையா மறுபடியும் கோபி சாரால பாக்கியா மேடம்க்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே செழியனும் என்னக்கா சொல்கிறீங்க, என் அப்பாவால் என் அம்மா ஹோட்டலுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுதா, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்க உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, அப்போ உங்கள் வீட்டுக்கு அந்த கோபி வந்தாரா அப்படின்னு கேட்க, சரியாக சொன்னீங்கக்கா, கோபி சார் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட பணத்தை கொடுத்து அவரோட மனசை மாற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. எங்கள் பொண்ணோட நிலைமையவும் நீங்கள் எங்களுக்கு செஞ்ச நல்லதையும் நாங்கள் கோபி சார்கிட்ட சொல்லி உங்களுக்கு தான் நாங்கள் துணையாக இருப்போம், உண்மையை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கவே மாட்டோம்னு சொன்னதுக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்னா பணத்தை வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா என்னால் உங்கள் குடும்பத்துக்கு என்ன வேணாலும் பிரச்சனை வரலாம், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல போய் பயந்துக்கிட்டு என் வீட்டுக்காரரும் கோபி சார் கொடுத்த பணத்தை வாங்கிட்டாங்க. இப்போ கோபி சார் சொன்ன மாதிரியே உண்மையை சொல்லாமல் எல்லாத்தையும் மாற்றி சொல்ல சொல்லியிருக்காரு. ஆனாலும் எனக்கு உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையாலையும் நீங்கள் எங்கள் மேலே வச்ச பாசத்தாலையும் எங்களை நம்பி என் வீட்டுக்காரருக்கு மறுபடியும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வேலையெல்லாம் கொடுத்தீங்க, என் பொண்ணுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சீங்க. அந்த ஒரு நல்லதாலையும் தான் நான் உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு கோபி இங்கே ஷெஃப் ஆனந்தை பார்க்க வீட்டுக்கு போனதும் அங்கே நடந்த எல்லாத்தையுமே ஆனந்தோட ஒய்ஃப் வந்து பாக்கியா கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இங்கே உடனே ஜெனி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா பாட்டி, கோபி அங்கிள் திருந்தவே இல்லை, மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து பாக்கியா அத்தைக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காக ஒவ்வொன்றையும் எப்படி திட்டம் போட்டு செஞ்சிட்ருக்காருன்னுட்டு நீங்கள் தான் உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் பாக்கியா ஆண்டியை பற்றி புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க. இனியா செழியன் புரிஞ்சுதா உங்கள் அப்பா என்ன செஞ்சுருக்காங்கன்னுட்டு? பாக்கியா ஆண்டி அவமானப்பட்டு நிற்கணும், அவங்க பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு நிரூபிக்கணுன்றதுக்காக உண்மை என்னவோ அது எல்லாத்தையும் மறைச்சி பொய்யை வெளியில் கொண்டு வரணும்னு பார்க்குறாரு உங்கள் அப்பா. இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க உங்கள் அப்பாவோட குணம் என்னன்னுட்டு. இப்போ நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களா இங்கே இல்லை உங்கள் அம்மா பக்கம் நின்று உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களான்னு நீங்கள் தான் வந்து முடிவெடுத்துக்கணும் அப்படின்னு ஜெனி ரொம்பவே கோவமாக பேச இங்கே செழியன் வந்து யோசிக்கிறாரு, அப்பா எதுக்காக இப்படி மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாரு, அன்னைக்கு கூட நான் இப்படிப்பட்ட எந்த தப்பையும் செய்யவே இல்லை அப்படின்னு அப்பா அம்மா தான் வேணும்னே இப்படி என்னை அவமானப்படுத்துறதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்னு தானே சொன்னாங்க, நானும் அப்பா மேலே ஒருவேளை அம்மா தான் கோவத்தில் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்களோ, அப்பா தப்பே செஞ்சுருக்க மாட்டாரோ அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் இப்போ ஷெஃப் ஆனந்தோட ஒய்ஃபே வந்து இப்படி அப்பாவை பற்றின உண்மையை சொன்னதுக்கு அப்புறமாவும் இனியும் அப்பாவை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்பா ரொம்ப பொய் சொல்லிக்கிட்டே இருக்காரு, எல்லா விஷயத்துலையும் அம்மாவை அவமானப்படுத்தணும், தலைகுனிய வைக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ நம்ம அம்மா கூட தான் நிற்கணும். ஏற்கனவே அம்மாவுக்கு ஹோட்டலில் அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக பிரச்சனை வந்தப்போ கூட என்னால் பணம் கொடுத்து உதவி செஞ்சுருக்க முடியும். ஆனால் நான் பணம் கொடுத்து அம்மா வந்து கஸ்டமருக்கெல்லாம் பணத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி அப்பா ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு என் மூலமாக அம்மாவுக்கு பணம் கிடைக்க முடியாமல் செஞ்சார். இப்பையும் எங்கள் எல்லாரையும் பிரிக்கணுன்றதுக்காக தான் திட்டம் போட்டுட்ருக்காரு. அதெல்லாம் நடக்க விடவே கூடாது அப்படின்ற மாதிரி செழியன் தான் மனசை மாற்றிக்கிறாரு. இங்கே பாக்கியாவோட அருமை பெருமையவும் புரிஞ்சுக்கிறாரு. இனியாவும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா தான் எல்லாத்தையும் பார்த்து செய்கிறாங்க. ஆனாலும் அப்பா மேலே உள்ள பாசத்தில் அம்மாவை புரிஞ்சிக்காம என்னென்னவோ பேசினேன். ஆனால் இப்போ அப்பா மறுபடியும் அவருடைய வேலையை செஞ்சிட்ருக்காரு. இது தப்புன்னு கூட புரியாமல் அப்பா ஏன் இப்படி செய்கிறாருன்னு சொல்லி இனியா கண்கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. உடனே பாக்கியா ஈஸ்வரியை பார்த்து, அத்தை இப்பயாவது புரியுதா உங்கள் பையன் என்ன செஞ்சிட்ருக்காருன்னுட்டு? அவர் மேலே உள்ள தப்பை மறைக்கிறதுக்கு மறுபடியும் எனக்கு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்சி தான் பணத்தெல்லாம் கொண்டு போய் ஆனந்துக்கு கொடுத்துருக்காரு. இப்பையும் நான் அமைதியாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, உங்கள் பையனுக்காக நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீங்கல்ல அத்தை அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி தலகுனிஞ்சு அமைதியாகவே இருக்காங்க. அவங்களுக்கு பதில் பேசவே முடியல. அந்த சமயம் எழில், அமிர்தா, நிலா பாப்பான்னு எல்லாருமே பாக்கியாவோட வீட்டுக்கு வர நடந்த எல்லாத்தையுமே வந்து செழியன் எழில் கிட்ட சொல்ல, உடனே எழில், இப்பயாவது அம்மாவோட அருமை உனக்கு புரிஞ்சுதே, அப்பா யாருன்ற அப்பாவோட குணத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இனியாவது அம்மாவுக்கு துணையா இருக்கணும்னு நினைச்சுக்கோ செழியா. அப்பாவுக்கு உதவி செஞ்சு நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்பயுமே நம்மளுக்கு துணையா இருக்கிறது அம்மா தான். ஆனா உங்க எல்லாருக்கும் அப்பாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க. இப்ப புரியுதா ஷெஃப் ஆனந்தோட மனசை மாத்த எவ்வளோ தூரம் அப்பா பணத்தை கொடுத்து என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னுட்டு? எனக்கு அப்பாவை பத்தி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, வா செழியா அப்பாவை போய் பார்ப்போம், அவர் செஞ்ச தப்பை அவருக்கு புரிய வைக்கணும், சரியான நேரத்தில் பாடம் புகட்டினாதான் இனி அம்மாவோட வழிக்கு அவர் வரமாட்டாரு, அவரை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படி தெரிய வந்திருக்குன்ற உண்மை அவருக்கு வந்து புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு செழியனும் எழிலும் ரொம்பவே கோவமா கோபியை பார்க்கறதுக்காக அவருடைய கிளவுட் கிச்சனுக்கு போறாங்க. அந்த சமயம் கோபி அவரோட ஃப்ரெண்டு செந்தில், வக்கீல்னு எல்லாரு கூடயும் ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. பாத்தீங்கல்ல, பணத்தை கொடுத்து ஷெஃபோட அந்த மனசை மாத்தியாச்சு, இனி நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம், எப்படியும் நமக்கு சாதகமாக அந்த ஷெஃப் வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவார், நம்ம சொல்ல சொன்னதை எல்லாத்தையும் சொல்லிடுவார் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது உடனே அங்கே போன செழியன், அப்பா என்னப்பா செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு கேட்க, வா செழியா, இன்னைக்கு உன் அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உன் அம்மா என் முன்னாடி சீக்கிரமாகவே அவமானப்பட்டு நிற்க போறா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே செழியன் ரொம்ப கோவமா, எதுக்குப்பா ஏன் அம்மா உங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும், போதுப்பா, நீங்கள் செஞ்சது எல்லாமே எனக்கு தெரியும், உங்களை போய் நான் நம்பினேன் பாருங்க, ஏதோ நான் தப்பே பண்ணலை, வேணும்னே உங்கள் அம்மா பொய்யா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்னு சொன்னீங்களே, அப்புறம் எதுக்காகப்பா ஷெஃபை பார்க்கறதுக்காக அவரோட வீட்டுக்கு போய் பணத்தை கொடுத்தீங்க? நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு, உங்களால தான் அம்மாவோட ஹோட்டலில் பெரிய பிரச்சனை வந்திருக்கு, அதனால தானே அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, மறுபடியும் மறுபடியும் எதுக்குப்பா அம்மாவை அவமானப்படுத்துறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கீங்க, நாங்களே அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ சொல்கிறேன்ப்பா, அம்மா செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. நான் தான் உங்களை நம்பி ஏமாந்து போய் இருந்திருக்கேன். அப்படி நான் உங்களை நம்பியிருக்கவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக இங்கே செழியன் வந்து கோபியை வெளுத்து வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எழில் பாத்தியா எவ்வளோ வந்து தைரியமாக நம்ம முன்னாடியே வந்து நான் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு அப்பா எப்படி போய் சொல்கிறாருன்ட்டு இதெல்லாம் நம்பிட்டு இருப்போம்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம், எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம் அப்படின்னு கோபி செஞ்ச இந்த தேவையில்லாத வேலையால் ரொம்பவே கோவமாக இருந்த எழிலும் செழியனும் கோபியோட ஃப்ரெண்டு செந்தில் முன்னாடியே கோபியை வெளுத்து வாங்குறாங்க, பலார் பலார்னு வைக்கிறாங்க. கோபி ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாரு. இங்கே செழியன், என்ன உனக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சு நான் வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு என் ஃப்ரெண்டு கிட்ட பேசி வச்சிருக்கேன், ஆனால் அப்பான்னு கூட பார்க்காம என்னடா செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழில், அப்பா நீங்கள் எங்களுக்கு நல்லது செஞ்சால் நாங்கள் உங்கள் பக்கம் வந்துடுவோம்னு நினச்சிங்கல்ல, அதனால தான்ப்பா இப்போ வெளுத்து வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, எழில் இப்போ நீ வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆள் ஆகணும்னு நீ இருக்கல்ல, அதுக்கு காரணமே நான் தான். உனக்கு அப்படி பிடிக்கலனா அந்த வாய்ப்பு வேண்டான்னு வசந்துக்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே. நான் வாங்கி கொடுத்த வாய்ப்பு வேணும், ஆனால் இந்த அப்பாவோட பாசம் உனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்ல, போதும்பா எனக்கு நீங்கள் பெருசாக என்ன செஞ்சிட்டீங்க, இந்த வாய்ப்பு வாங்கி தந்தது நீங்கள் தான் எனக்கு நல்லா தெரியும், அதுக்கு நீங்கள் எங்களுக்கு செஞ்ச நல்லதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் நாங்கள் மன்னிச்சிருவோம்னு நினச்சிங்களா? அம்மாவுக்கு உங்களால் இனி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து எங்கள் அம்மாவை அவமானப்படுத்தி பார்க்கணும்னு நீங்கள் நினச்சாலே நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம். அதுவும் நீங்கள் இப்போ எப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சு எங்கள் குடும்பத்தையே ஏமாற்றிருக்கீங்க, இனி உங்களை சும்மா விட போகிறதே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி இங்கே எழிலும் செழியனும் ஒன்று சேர்ந்து கோபியோட திட்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இங்கே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணணும், பாக்கியா எப்பயுமே யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே வந்து கோபியை வெளுத்து வாங்குறாங்க. மறுபடியும் கோபி பாக்கியாவோட வழிக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி அவரை பலார் பலார்னு வைக்கிறாங்க. இங்கே கோபியும் போதும், இனி அந்த பாக்கியா வழிக்கு நான் வரப்போகிறதும் இல்லை, இனி எந்த தேவையில்லாத வேலையும் நான் பாக்கியாவுக்கு செய்ய மாட்டேன், இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, பா இனியாவது திருந்தி உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மாவை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, அம்மாவை அவமானப்படுத்தணும்னு பிரச்சனை செய்கிறதுன்னு இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத வேலை செஞ்சிங்கன்னா அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம்ப்பா, அம்மாவுக்கு நாங்கள் இருக்கோம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு, அம்மாவை நாங்கள் விட்டு கொடுக்கவும் மாட்டோம், எங்களையும் அம்மாவையும் பிரிக்கலான்னு மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கோபியை நல்லா வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து செழியனும் எழிலும் கிளம்பிடுறாங்க. செழியன் எழில் இப்படி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் நினச்சி பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.